இந்த தூய்மை பணியாளர் பிரச்சனையை என்னைக்கு முடிச்சிருக்கலாம்? 11 நாள் 12 நாள் போராட்டம் பண்ணி அவங்களோட வாழ்வாதாரம் போய் அவங்களோட தினக்கூலி, அதாவது நம்மளாம் வந்து அவங்களாம் தினக்கூலி வேலை செய்கிறவங்க, அவங்களோட வாழ்வாதாரமே வந்து இந்த வேலையை நம்பி தான் இருக்குது. அவங்களோட வீட்டுக்கு சாப்பாடுலேருந்து குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுலேருந்து எல்லாமே இந்த ஒரு வேலையை நம்பி தான் இருக்குது. 11, 12 நாள் அவங்க வந்து வேலை செய்யாமல் போராட்டம் பண்ணுறாங்க. நீங்கள் அன்றைக்கெல்லாம் விட்டீங்க. விஜயா நான் கூப்பிட்டு பேசின அப்புறம் நீங்கள் ஏன் சமரசம் பேச வரீங்க? ஏன் அதுக்கு முன்னாடியே வந்திருக்கலாம்ல?
சார் இப்போ விஜய்
அங்கே கூட்டம் வந்து சேர்ந்துருந்தா இந்த பிரச்சனையை திசை திருப்பி இது வேற மாதிரி எடுத்துட்டு போய் இந்த போராட்டத்தை ஒண்ணுமே இல்லாத சப்ப கதையாக்கிட்டு இருப்பாங்க.
கலைஞர்
கேளுங்க, விஜய் அண்ணா வரார், உங்களால க்ரௌடு கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் விஜய் அண்ணா வரும் தாராளமா அவரு வரேன்னு சொன்னவரை வேணான்னு சொன்னது போராட்ட காலம். ஏன்னா நீங்க வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஆகும், இவங்க வந்து இதை திசை திருப்பிடுவாங்கன்னு இதை அவங்களே சொல்றாங்க. போராட்ட களத்துல இருக்க தூய்மை பணியாளர்களே சொல்றாங்க இதை. கண்டிப்பா. அப்போல்லாம் ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, அணையிற விளக்கு தான் வந்து ரொம்ப பிரகாசமா எரியும், அப்படி அழிய போறவன் தான் வந்து ரொம்ப ஆடுவான். அந்த மாதிரி தான் சார் இப்போ இருக்கு. இப்போ இன்னைக்கு இருக்கிற கண்டிஷன் டிஎம்கே அழிய போகுதுன்றதை அவங்களே காட்டிக்கிறாங்க. கூலி படத்தை போய் பார்க்குற டைம் இருக்கு உங்களுக்கு, கூலி வேலை செய்கிறவங்களுக்கு உங்களை பார்க்க டைம் இல்லையா சார்? ஃபர்ஸ்ட் அதுக்கு பதில் சொல்லுங்க. கூலி படத்தை போய் நீ பார்க்க, சரி இருங்க இருங்க, நீங்க சொன்ன மாதிரி இருங்க.
சார் இப்போ டிஎம்கேக்கு யாரும் சப்போர்ட் பண்ணவே
விஜயானா நீங்க வரலன்னு சொல்றீங்க, உதயநிதி ஸ்டாலின் எங்க சார் போனாரு?
சார் இப்போ வந்து
மு.க. ஸ்டாலின் மாண்புமிகு முதலமைச்சர் எங்க சார் போனாரு? ஏன் சார் அண்ணா ஏறுவாரு, ஸ்டேஜில் ஏறுவாரு, கண்டிப்பா பேசுவாரு. வெயிட் பண்ணி பார்ப்போமே. வெயிட் வந்து இந்த வெயிட்டிங் வந்து கொஞ்சம் ஒர்த்தாக இருக்கும். ஒரு மிகப்பெரிய மாற்றத்துக்காக இந்த மாநாடு வந்து, இந்த மதுரை மாநாடே வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்துக்கான ஒரு மாநாடை தான் நாங்கள் எல்லாருமே பார்க்குறோம். மக்களும் அப்படிதான் எதிர்பார்க்குறாங்க. இவங்க நினைக்கிற மாதிரி அந்த கூட்டம் எல்லாம் வந்து காசு கொடுத்தோ இல்லை சும்மா வந்து பிரியாணிக்காகவோ அப்படி வர கூட்டம் கிடையாது. இந்த கூட்டமே வேற. விஜய் அண்ணாக்காக என்ன வேணா செய்கிற கூட்டம் இது. தவெக வந்து ஏடிஎம்கே கூட கூட்டணி போதா, இல்லை பிஜேபியோட பிடிஎம்மா, இல்லை இவங்கள கூட்டம் வச்சுக்க போகிறாங்களா, ஓபிஎஸ்சியோ பன்னீர்செல்வத்தை யாரை கூப்பிட்டு உள்ள வச்சுக்க போகிறாங்கன்ற எல்லா பதிலுக்குமே மாநாடு அன்னைக்கு பதில் வரும்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழ்நாடு இளைஞர் கட்சியோட துணை செயலாளர் கோகுல் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெகவோட மதுரை மாநாட்டுக்கான ஆரம்ப பணிகள் வந்து மும்முரம் நடந்துட்டு இருக்கு. மாநாடை பொறுத்து என்ன பிளான் இருக்கு, அது வந்து மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்க போறீங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
கண்டிப்பாக மாநாடு வந்து இப்போது மிக சிறப்பாக போயிட்டுருக்கு. மாநாடை பற்றி நிறையா பேசும் பொருளாக இப்போ மாறி இருக்கு. மாநாடு இப்போ இதுக்கு முன்னாடி இத்தனை வருஷம் இத்தனை ஆண்டு காலமாக எந்த ஒரு கட்சியும் பண்ணாத அளவுக்கு இந்த மாநாடு இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு சிறப்பு அம்சங்களாக ஒன்று ஒன்றுத்தையும் பார்த்து பார்த்து விஜய் அண்ணா பண்ணிகிட்டு இருக்காரு.
இந்த மாநாடோட மொத்த இடத்தோட அளவு பார்த்தீங்கன்னா, 600 ஏக்கர். 200 ஏக்கர்ல வந்து ஸ்டேஜு, அந்த பே, மக்கள் வந்து நிக்கிற இடம் அதெல்லாம்.
Stage.
பார்க்கிங் பார்த்தீங்கன்னா, 400 ஏக்கர் வந்து பார்க்கிங்க்கு மட்டும் விட்டுருக்காங்க.
Okay sir.
ஏன்னா, மாநாடு 1ல வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா, பார்க்கிங்க்கும், தண்ணி வசதிக்காக மட்டும் தான் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. போன மாநாட்ல நடந்த ஒரு சிறு சிறு தவறுகள் இதெல்லாம்.
Okay sir.
அத வந்து இந்த வாட்டி எந்த ஒரு தவறுகளும் இல்லாம, போன வாட்டி நடந்த சிறு சிறு தவறுகள் இந்த வாட்டி இல்லாம, இது ரொம்ப மிக சிறப்பான ஒரு மாநாடாக அமையும் இது ஃபர்ஸ்ட்டு. 2வது வந்து 400 ஏக்கர்ல பார்க்கிங் பண்ணும்பொழுது, வண்டி உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 60,000லேருந்து 70,000 வண்டி வந்து பார்க் பண்ற அளவுக்கான வசதி அங்க ஏற்பாடு பண்ணி குடுத்துருக்காங்க.
Okay sir.
அதே மாரி சென்னையிலேருந்து போற சென்னை, திருச்சி வழியா போற ஒரு வேக்கான ஒரு பேவும், திண்டுக்கல், தேனி, பழனி, ஒட்டன்சத்திரம் அந்த சைட்லேருந்து வர்றதுக்கான ஒரு வழியும், அதே மாரி இந்த சைடு நம்ம மதுரை, தூத்துக்குடி, Tirunelveli, Kanyakumari எல்லாம் இப்படி வர்றதுக்கான ஒரு பே வந்து.
Trichy. சவுத்துலேருந்து வர்றது. Okay sir.
ஸோ ஆக மொத்தம் ஒரு 3 வழிச்சாலைய வந்து பார்க்கிங்காகவே தனியா இவங்க வழி பண்ணி வச்சிருக்காங்க.
Okay sir.
எதுக்கானா மக்கள் லாஸ்ட் டைம் பட்ட அந்த இன்னல் படக்கூடாதுன்றதுக்காக இந்த வாட்டி கொஞ்சம் ப்ராப்பரா பார்க்கிங்ல வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட்டா பண்ணிட்டு இருக்காங்க. 2வது தண்ணியிலயும் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. எந்த மாநாடுலயாவது வந்து பேக்கு பைப் லைன் போட்டு தண்ணி குடுத்து நீங்க பார்த்துருக்கீங்களா? இதுவரைக்கும் நானும் பார்த்தது கிடையாது.
இல்ல.
மக்களும் இதுவரைக்கும் பார்த்துருக்க மாட்டாங்க.
ஏற்பாடுகள் பலமா நடக்குது.
ஏற்பாடுகள் மிக பலமாக நடக்கிறது.
அதான் சார், இந்த மாரி ஏற்பாடு பண்றோம். மக்கள வந்து கூட்டி நம்ம வந்து கூட்டத்த காமிக்க போறோம். நம்மளுடைய அரசியல்ல வந்து நாங்க வின் பண்ண போறோம் அப்படின்ற ஒரு அஜெண்டா காட்டிக்கிறோம். இப்போ வந்து இந்த இடத்துல கொஸ்டின் என்னன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு மாநாடு நடந்துச்சு. இப்போ 2வது மாநாடு நடந்துச்சு. இது சென்ட்ரல்ல தவெகவோட செயல்பாடுகள் என்ன? மக்களுக்காக அவங்க என்ன பண்றது? அப்ப இந்த மாநாடு நடந்த பின்னாடியும் அவங்க அதே மாரி தானே செயல்பட போறாங்க. மறுபடியும் தேர்தல் அறிவிச்ச பின்னாடி கேம்பெயின் வருவாங்க. சென்ட்ரல்ல மக்கள் போராட்டம் எதுவுமே பண்ண மாட்டாங்களே அப்படின்ற ஒரு விமர்சனம் உள்ள இருக்குல்ல.
இல்ல. ஃபர்ஸ்ட்டு மாநாடு தவெகவோட அறிமுக மாநாடு.
ம்.
ஒரு இன்ட்ரோ. அதாவது அரசியல் உள்ள அவங்க வந்ததுக்கான ஒரு இன்ட்ரோ. அப்போ வந்ததுக்கு நீங்க எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இங்க இருக்கவங்க எல்லாரும் சுத்தி என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து ஃபேனு. அதாவது அவர்களோட ரசிகர்கள் வந்தாங்க. அந்த கூட்டம் தான் இப்ப வந்தது. இது வந்து ஒரு அரசியல் கட்சிக்கான கூட்டமா சேரல. இது வந்து தனிநபர் ஒருவருக்காக சேர்ந்த ஒரு Cinema பட கூட்டம்னு சொல்லி விமர்சனம் வச்சுட்டாங்க.
விமர்சனம் வச்சாங்க.
ஸோ இந்த 2வது மாநாடு, அதாவது இப்போ நடக்க போற மாநாடு, சங்க தமிழ் வளர்த்த மதுரையில வந்து நடக்கிற ஒரு மாநாடு. அரசியல் களத்துக்கு மதுரை வந்து ஒரு மிகப்பெரிய பேர் போன ஒரு இடம் வந்து மதுரை.
பேர் போன இடம் சார்.
மிகப்பெரிய ஒரு சரித்திரத்தை உண்டாக்குன ஊர்.
சதர்ன் தமிழ்நாடுக்கு ஒரு சென்ட்ரல் பிளேஸ் மாரி.
சென்ட்ரல் பிளேஸ், சரித்திரத்தை உண்டாக்குற இடமும் மதுரை.
Okay sir.
So மதுரையில் இந்த மாநாடை பிளான் பண்ணது வந்து, நீங்கள் சொன்ன மாதிரி இது வந்து படத்துக்கான சேர்ந்த கூட்டம் கிடையாது. படபாணியில் சேர்ந்த கூட்டம் இல்லை. இந்த வாட்டி இது நடக்க போகிற ஸ்டைலுமே வேற மாரி இருக்கும். அதாவது 25,00,000 பேர் கண்டிப்பா வருவாங்க.
இப்போ வந்து மாநாட்டுக்கான கூட்டம் வரப்போகுது, மிகப்பெரிய கூட்டம் வரப்போகுது, 25 லட்சம் நீங்க வந்து எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்றீங்க.
ம்.
இப்போ இந்த மாநாடு இருக்கு, இதுக்கு முன்னாடி ஒரு மாநாடு இருந்திருக்கு. சென்ட்ரல்ல வந்து நிறைய அரசியல் நிகழ்வுகள் நடந்திருக்கு.
ம்.
எக்ஸாம்பிளுக்கு இப்போ தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை எடுத்துப்போம்.
ம்.
அப்படின்னும் போது அந்த இடத்துல மக்கள் வந்து போராடுறாங்க, தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க. அவங்கள வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு அரசியல் படுத்தியிருக்கோம், அந்த தவெக சார்பாக எந்த அளவுக்கு அரசியல் படுத்தியிருக்கோம். அது இல்லாம இப்போ போராட்ட காலத்துக்கு வந்து எல்லாரும் இப்போ வந்து விசிகே சார்பா, கம்யூனிஸ்ட் சார்பா, அதிமுக சார்பா, பாஜக சார்பா எல்லாரும் வந்து அந்த போராட்டத்துக்கு வந்து ஒரு ஒரு நன்றி கரம் தெரிவிக்கிற மாதிரி அந்த போராட்டத்து காலத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அப்படிங்கும்போது தவெகவும் தெரிவிக்கிறாங்க, தவெகவோட தலைவரும் தெரிவிக்கிறார். ஆனா அவர் வந்து அரசியல் களத்துக்கு வராம, அந்த போராட்ட களத்துக்கு வராம, தன்னுடைய வீட்டுல இருந்து, தன்னோட ஆபீஸ்ல இருந்து அவங்கள கூப்பிட்டு வந்து ஒரு அரசியல் பண்றாருல்ல, இது மக்கள்கிட்ட எந்த மாதிரி ஒரு அரசியலை கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல இதுல வந்து ஒரு சிறிய திருத்தம் இருக்கு. என்னன்னா, அண்ணன் விஜய் அண்ணா வந்து போய் பார்க்கல அப்படின்னு நீங்க சொல்றது வந்து ஒரு விமர்சனமா நீங்க வைக்கிறது ரீசன் விமர்சனம் இருங்க, இருங்க நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
விமர்சனம் இல்ல சார், அதான் ஃபேக்ட். அவரு போய் ஒன்னும் பார்க்கவே கிடையாது
நான் முடிச்சிடுறேன். அவர் வந்து போய் பார்க்காததுக்கு ரீசன் வந்து ஏற்கனவே அவங்களே தூய்மை பணியாளர்கள் அண்ணாவ பார்த்துட்டு வந்த அடுத்த வெளிய வந்த அடுத்த செகண்டே வந்து பேட்டி குடுத்துட்டாங்க. அதாவது விஜய் அண்ணா ஃபோன் பண்ணாரு. நான் அங்க வரேன் அப்படின்னு சொன்னாரு. இல்ல நீங்க வந்தா கிரவுடு தான் அங்க அந்த இடத்துல கிரவுடு வந்துருச்சுன்னா, அந்த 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 போராட்டம் வந்து அங்க ஒடுக்கப்படும்.
சார். நீங்க சொல்றது கரெக்ட் தான்.
இருங்க, இருங்க நான் முடிச்சிடுறேன், நான் முடிச்சிடுறேன்.
பக்கம்
அங்க ஒடுக்கப்படும். காரணம் அங்க கூட்டம் சேர்ந்துட்டா இவங்க பர்மிஷன் இல்லாம வாங்கியிருக்காங்க. இவங்க பர்மிஷன் இல்லாம போராட்டம் பண்றாங்க. இந்த மாரி மக்களுக்கு இன்னல் விளைவிக்கிறாங்க. இந்த மாரி இவ்ளோ கிரவுட் வந்துடுச்சு. ம ஜெனரல் பப்ளிக் வந்து ரொம்ப பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு ஒரு விமர்சனத்த வச்சு, கண்டிப்பா இந்த போராட்டத்த வேற மாரி எடுத்துட்டு போயிருப்பாங்க. திசை திருப்பியிருப்பாங்க. நான் முடிச்சிடுறேன்.
அதான் சார் நீங்க சொல்றது.
விஜய் அண்ணா அவங்க பேசும்பொழுது அவங்க சொல்லியிருக்காங்க, அந்த தூய்மை பணியாளர்கள் சங்கத்திலிருந்து போயி, நாங்களே வரோம்னா நீங்க வராதீங்க. நீங்க வந்தீங்கன்னா இந்த மாரி ஆகும்னு சொன்னு, சரிம்மா அப்படின்னு சொல்லி வர வச்சு பேசியிருக்காங்க. பேசி முடிச்சு வந்திருக்காங்க. நீங்க தமிழக வெற்றி கழகம் என்ன செய்யல அப்படின்னு நீங்க அரசியல் களத்துல வந்து இறங்கல. சார் டெய்லி சாப்பாடு குடுத்துருக்காங்க சார். இந்த 10 நாளும் டெய்லியுமே காலை உணவு, மதிய உணவு அவங்க வழங்கியிருக்காங்க. இத வந்து நான் அந்த இடத்து ஸ்பாட்ல இமிடியேட்டா போய் நின்னு இருக்கோம். நாங்க போய் நின்ன இடத்துல சாப்பிடுறீங்களாம்மா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லப்பா இப்பதான் வந்து விஜய் அண்ணா கட்சியிலேருந்து வந்து குடுத்தாங்க. சாப்பிட்டோம். சாப்பாடுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லன்றது அவங்க சொன்ன ஒரு பதில். ஓகேங்களா? இது வந்து அவங்களா சொன்ன பதில். நாங்க சொல்லல. நாங்க வந்து அந்த இடத்துல போய் இருந்தோம். பிரசன்ட்டா அங்க நடந்தத நாங்க கேட்டுக்கிட்டோம். இத வந்து இந்த தூய்மை பணியாளர் பிரச்சனையை என்னைக்கு முடிச்சிருக்கலாம்? 11 நாள், 12 நாள் போராட்டம் பண்ணி அவங்களோட வாழ்வாதாரம் போய், அவங்களோட தினக்கூலி, அதாவது நம்மளாம் வந்து அவங்களாம் தினக்கூலி வேலை செய்றவங்க. அவங்களோட வாழ்வாதாரமே வந்து இந்த வேலையை நம்பி தான் இருக்கு. அவங்களோட அவங்களோட வீட்டுக்கு சாப்பாடுலேருந்து, குழந்தைங்கள படிக்க வைக்கிறதுலேருந்து எல்லாமே இந்த ஒரு வேலையை நம்பி தான் இருக்கு. 11, 12 நாள் அவங்க வந்து வேலை செய்யாம போராட்டம் பண்றாங்க. நீங்க அன்னைக்கெல்லாம் விட்டீங்க. விஜய் அண்ணா கூப்பிட்டு பேசின அப்புறம் நீங்க ஏன் சமரசம் பேச வரீங்க? ஏன் அதுக்கு முன்னாடியே வந்திருக்கலாம்ல?
சார் இப்போ விஜய்
5 நாள் முன்னாடியே வந்திருக்கலாம். சரி வந்த 2 நாள் ஓகே போராட்டம் பண்ண 1 நாள் பண்ணாங்க, 2 நாள் பண்ண, 3வது நாள் நீங்க வந்திருக்கலாம்ல. என் மேயர் பிரியா அவங்க அந்த ஏரியாவில தானே இருக்காங்க. போறாங்க வராங்க இல்லையா? பேசியிருக்கலாம்ல கூப்பிட்டு.
விஜயா நான் கூப்பிட்டு பேசின அடுத்த நாள் வந்து நான் சமரசம் பேச வரேன் அப்படின்னு சொல்லி அமைச்சர் சேகர் பாபுவும் வராரு, அமைச்சர் கே நேரும் வராங்க, மேயர் பிரியா வராங்க. அது பேசி இருங்க சார்.
சார், அதுக்கு முன்னாடியே பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தை நடந்திருக்கு சார்.
சார் சார்
நீங்க வந்து ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்க.
பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள்லாம் இல்லை சார். நாங்கள் அங்கே ப்ரெசென்ட்ல இருந்தோம் சார், சரிங்களா? எதுவுமே காது கொடுத்து கூட கேட்கல சார். அங்கே இருந்த தூய்மை பணியாளர்கள் சொன்ன விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவங்களோட விஷயம், அவங்களோட கோரிக்கை என்ன, நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
சார், நீங்க சொல்றது கரெக்ட் தான் சார்.
ம்
நான் என்ன கேட்கிறேன்னா, விஜய் வந்து ஒரு போராட்ட காலத்துக்கு வராருன்னா, அந்த இடத்துல எந்த அளவுக்கு கூட்டம் கூடும் அப்படின்னு தெரியும்.
ம்
ஒரு போராட்ட காலத்துல கூட்டம் கூடுனா தான் மக்கள் வந்து அவங்க சைடு நிக்கிறாங்க அப்படின்னு தெரியும்.
சார் திசை திருப்பிடுவாங்க சார். இங்க விஜய் அண்ணா வந்தா உங்களால செக்யூரிட்டி தர முடியுமா?
சார், திசை திருப்பி அதான் சார், திசை திருப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு அதான் சார் விஜய்
விஜய் அண்ணா வந்தா உங்களால க்ரௌடை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? உங்களுக்கு திராணி இருக்கா? உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியுமா?
அதான் சார் விஜய் வந்துருவாரு, கூட்டம் வந்துரும்.
முடியாததை பேசக்கூடாது சார். முடியாததை அங்க கூட்டம் வந்து சேர்ந்துருந்தா இந்த பிரச்சனையை திசை திருப்பி இது வேற மாதிரி எடுத்துட்டு போய் இந்த போராட்டத்தை ஒண்ணுமே இல்லாத சப்ப கதையாக்கிட்டு இருப்பாங்க.
கடைசி வரையிலும் விஜய் வந்து போராட்ட காலத்துக்கு அப்ப வரவே மாட்டாரு.
விஜய் வர்றேன்னு சொன்னவரை வேணான்னு சொல்றாங்க. அப்போ பயம் எங்க இருக்குன்னு நினைச்சுக்கோங்க. இங்க முதல்ல விஜய் அண்ணா வந்தா உங்களுக்கு க்ரௌடை கண்ட்ரோல் பண்ற திராணி இருக்கா? டிஎம்கே அழிய போகுதுன்றதை அவங்களே காட்டிக்கிறாங்க. இங்கன்னு கிடையாது, இந்த பிரச்சனைக்காக மட்டும் பேசுறேன், எல்லா பிரச்சனைக்குமே சொல்றேன் நான். இவங்க தூய்மை பணியாளர் போராட்டத்தை சார் கூலி படத்தை போய் பார்க்குற டைம் இருக்கு உங்களுக்கு, கூலி வேலை செய்கிறவங்களுக்கு உங்களை பார்க்க டைம் இல்லையா சார்? ஃபர்ஸ்ட் அதுக்கு பதில் சொல்லுங்க. கூலி படத்தை போய் நீ பார்க்க, சரி இருங்க இருங்க, நீங்க சொன்ன மாதிரி இருங்க.
சார், இப்ப டிஎம்கேக்கு யாரும் சப்போர்ட் பண்ணவே
விஜய் அண்ணா நீங்க வரலன்னு சொல்றீங்க, உதயநிதி ஸ்டாலின் எங்க சார் போனாரு?
சார் இப்போ வந்து
மு.க. ஸ்டாலின் மாண்புமிகு முதலமைச்சர் எங்க சார் போனாரு?
மாநாட்டில் பேசும்போது என்ன பேச போறாரு அப்படின்ற நம்ம முக்கியமான பேசு பொருளாக இருக்கு. இப்போ வந்து தமிழ்நாட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இப்போ வந்து இந்தியா லெவலில் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அப்படின்னும் போது ஸ்டேஜில் ஏறி ஒரு 10 நிமிஷம் வந்து எஸ்ஐஆரை பற்றி பேச போறாரு. ராகுல் காந்திக்கு ஒரு ட்வீட் போட்டாரு. இப்போ வந்து ராகுல் காந்தி கைது பண்ணதை பற்றி ஒரு ட்வீட் போட்டாரு. இதே மாதிரி ஒரு ஜாதி பிரச்சனைக்கு ஒரு நம்ம போராட்டம் பண்ணல, ஆனால் போராட்ட நம்ம மேடையில் ஏறி தமிழ்நாட்டில் ஜாதி இருக்கக்கூடாதுன்னு பேச போறாரு. இந்த 15 மினிட்ஸ் ஒரு 20 மினிட்ஸ் பேச போறாரு. இதை தவிர மக்கள் போராட்டத்துக்கு அவர் எப்போ வருவார் அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டின் இருந்துட்டே இருக்குல்ல.
சார் இப்போ ஃபர்ஸ்ட் மாநாட்டில் நீங்க சொன்ன மாதிரிலாம் ஏதாவது பேசியிருக்காரா
கொள்கையை பற்றி பேசினாரு, பாசிசம்.
சார்? கொள்கையை பத்தி பேச சார், நீங்க கொள்கையை பத்தி இப்போ கேட்கல. நீங்க என்ன கேட்ட கொஸ்டின் தான், நேஷனலில் இவ்வளோ ப்ராப்ளம் வருது, ஸ்டேட்டில் இவ்வளோ ப்ராப்ளம், முதல் மாநாட்டில் இவ்வளோ பேசினாரா நான் கேட்குறேன். நீங்கள் அதுக்கு வந்து கொள்கையை பற்றி, கொள்கை கட்சியோட கொள்கைகள் வேற, அந்த பாசிசம் பாயாசம், கொள்கை எதிரி யார், அரசியல் எதிரி யாருன்றதெல்லாம் விரிவிச்சிட்டாரு கிளியராக. சார் இந்த மாநாட்டுக்கு இன்னும் ஒரு 6 நாள் தான் சார் இருக்குது, ரொம்ப நாள் கிடையாது. இன்னைக்கு 16, இன்னும் 5 நாள் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச 1 2 3 விஷயத்த வந்து நான் சொன்னேன்னா அது நல்லா இருக்காது. அண்ணா ஏறுவார், ஸ்டேஜில் ஏறுவார், கண்டிப்பாக பேசுவார். வெயிட் பண்ணி பார்ப்போமே. வெயிட் வந்து இந்த வெயிட்டிங் வந்து கொஞ்சம் ஒர்த்தாக இருக்கும். ஒரு மிகப்பெரிய மாற்றத்துக்காக இந்த மாநாடு வந்து, இந்த மதுரை மாநாடே வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்துக்கான ஒரு மாநாடை தான் நாங்கள் எல்லாருமே பார்க்குறோம். மக்களும் அப்படி தான் எதிர்பார்க்குறாங்க.
ஸோ இந்த வெயிட்டிங் பீரியடை வந்து கண்டிப்பாக ஒரு வொர்த்தான வெயிட்டிங் பீரியடாக இருக்கும். ஒரு 6 நாள் வெயிட் பண்ணுங்கள். விஜய் அண்ணா என்னெல்லாம் பேசுகிறாருன்றதை கிளியராக நம்மளே பார்க்க தான் போகிறோம்.
சரி, இப்போ மாநாட்டுக்கு வந்து நிறைய கூட்டம் கூட்ட போறோம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க வந்து அரசு தரப்புலேருந்து ஒரு முக்கியமான கட்சி வந்து வளருது, நம்மளுக்கு வந்து எதிர்கட்சியா வளர்றாங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு பயம் இருக்க தான் செய்யும். அப்படின்னும் போது தாவேக்காவோட அந்த மாநாட்டை வந்து நிறைய கட்டுப்படுத்துறதுக்கு நிறைய வந்து ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. பின்னாடி பேக் டோர் இல்லையா டிஎம்கே அப்படின்ற இந்த மாதிரி ஒரு News வருது. இது நீங்க வந்து போராட்ட இப்போ வந்து நீங்க வந்து மாநாட்டு களத்துக்கு போயிட்டு வந்திருக்கீங்க. அங்க என்னென்ன செயல்பாடுகள் செய்ய போறோம் அப்படின்ற ஒரு பிளான்ல இருக்கீங்களே, அங்க வந்து கவர்மெண்ட் சைடு இருந்து உங்களுக்கு என்னென்ன நிபந்தனைகள்லாம் வருது? அது வந்து டிவிகேக்கு மட்டும் வருதா, இல்ல வந்து மற்ற கட்சிக்கு பண்றதானா, இல்ல டிவிகே வளரக்கூடாதுன்னு அப்படி பண்றாங்களா?
இது கண்டிப்பாக டிவிக்கே வளரக்கூடாதுன்னு தான் பண்ணுறாங்க. அதேமாதிரி டிவிக்காக்கு மட்டும்தான் வருது இது. ரீசன் எதுலேருந்து சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, டேட்லேருந்தே சொல்லலாம். என்னென்ன ப்ரெஷர் வருதுன்னு நீங்கள் கேட்டிங்களே, அது வந்து டேட்லேருந்தே சொல்லலாம். ஃபஸ்ட்டு டேட் வச்சது பார்த்தீங்கன்னா 25 வச்சாங்க. எதனால் 25 வச்சாங்கன்னா, long weekend, Saturday Sunday, Monday ஒரு நாள், அப்புறம் விநாயகர் சதுர்த்தி வருது, லீவ் ஆகிடுது. ஸோ மக்கள் எல்லாரும் அவங்கவுங்க சொந்த ஊரில் இருப்பாங்க. மதுரைன்ற மட்டும் ஊர் கிடையாது. இப்போ நான் சென்னையிலேருந்து மதுரை போகும்போது எனக்கு ஒரு 4 நாள் லீவ் வந்தால் தான் நான் போவேன். கரெக்டுங்களா?
ஆமா.
இந்த காமன் பேசிஸில் தான் வச்சது. அதாவது மக்களோட பிரச்சனையை வந்து மனசில் வச்சுட்டு ஒரு முடிவு எடுக்கிறவர் தான் விஜயண்ணா. ஏனோ தானோன்னு முடிவு எடுக்க, தன் சுயநலத்துக்காக எடுக்கிறவர் கிடையாது விஜயண்ணா. அவரே ஒரு படத்தில் டைலாக் சொல்லுவார், அதாவது மக்களோட கஷ்டத்தை புரிஞ்சவன் தான் தலைவன் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி அவர் புரிஞ்சுக்கிட்டு 25ன்னு ஒரு டேட் வச்சாங்க. 25 வச்சதை 21க்கு மாற்றினதுக்கு என்ன ரீசன்? ஒரு ரீசனுமே இல்லை. தேவையில்லாத, ஏன்னா கேட்டால் போலீஸ் பந்தோபஸ்து சார், போலீஸ் பந்தோபஸ்து அப்படின்னு சொல்லி ஏதோ ஏதோ ஒரு காரணம் சொல்லி இந்த டேட்லேருந்து இந்த டேட்குள்ளே வச்சிருங்க அப்படின்னு சொல்லி வச்சிட்டாங்க. 21 வச்சிருக்காரு. சரிங்களா? இப்போது 21 பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே வருது.
ஓகே.
இவங்க எல்லாமே என்ன நினச்சிட்டாங்கன்னா 21 வச்சா ஓகே. ஏன்னா அவங்க கொடுத்த டேட் எல்லாமே வீக் டேஸ், வீக்கெண்ட் கிடையாது, எல்லாமே வீக் டேஸ். ஓகேங்களா? ஃப்ரைடே 18, 19, 20, 21, 22 இது எல்லாமே வீக் டேஸ். அவங்க கொடுத்த டேட் வந்து வீக் டேஸில். அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா வீக் டேஸில் வச்சா கூட்டம் கம்மியாயிடும், அவங்களுக்கு கூட்டம் வராது, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தாட்டில் சொல்லிட்டாங்க. இவங்க நினைக்கிற மாதிரி அந்த கூட்டம் எல்லாம் வந்து காசு கொடுத்தோ இல்லை சும்மா வந்து பிரியாணிக்காகவோ அப்படி வர கூட்டம் கிடையாது. இந்த கூட்டமே வேற. விஜய் அண்ணாக்காக என்ன வேணால் செய்கிற கூட்டம் இது. விஜய் அண்ணா என்ன பண்ணாலும் அந்த கூட்டம் வரும், ஆட்டோமேட்டிக்காக வரும். அதனால் இந்த 21, இந்த 21ஆம் தேதி வர வியாழக்கிழமை பாருங்கள், மதுரையில் ஒரு மிகப்பெரிய கூட்டம் சேரும். மோஸ்ட்லி 25 lakhs peoples அங்கே இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்க இது என்ன இன்னல் நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, என்னென்ன ப்ரெஷர் சொல்கிறீங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் இது ஒரு ப்ரெஷர். ரெண்டாவது மூணாவது பார்த்தீங்கன்னா, வண்டிங்க கொடுக்க மாட்டோம், அதாவது பல்காக புக் பண்ணுறவங்களுக்கு பஸ்ஸோ இல்லை வந்து வேனோ இதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரே பிரச்சனை வந்துட்டுருக்கு இப்போ.
ம்.
இது இப்போ இல்லை, சென்னையில் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க இல்லையா, அப்போயே பார்த்தீங்கன்னா லோக்கல் பக்கத்தில் இருக்க டிஸ்ட்ரிக்ட், இப்போ செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர் இந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வர மக்களவே அந்தந்த பார்டரில் வந்து பிளாக் பண்ணிட்டாங்க.
ஆமா.
ஆர்ப்பாட்டத்துக்கு போகாதீங்க, கூட்டம் வந்துடும், கூட்டம் ஜாஸ்தியாயிடும், அப்படி அப்படி பிளாக் பண்ணிட்டாங்க. இங்கே பயம்தான் எதிர்கட்சி. அதாவது நீங்கள் நம்மளை மீறி ஒரு சக்திங்க வளர்ந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் உள்ளுக்குள்ளே இருக்கிறதுனால மட்டும்தான் இதெல்லாம் பண்ணுறாங்க. சார் இல்லைன்னா வாழ்ந்துட்டு போட்ட விடுன்னு சொல்லிட்டு போத்திக்கலாம் சார். எவ்வளோ நேரம் ஆக போகுது சார்? கூட்டம் காட்டும் உங்களுக்கு என்ன சார்? சார் நீங்கள் ஒழுங்காக இருந்தீங்கன்னா ஏன் சார் கூட்டம் இங்கே வந்து சேருது? இங்கே சரியில்லை, இங்கே மாற்றணும் அப்படின்னு வந்திருக்காரு அண்ணன். கூட்டம் இது கூட்டம் தானாக சேரும் சார். கூட்டம் இவங்க காசு கொடுத்து சேர்க்குற கூட்டம் கிடையாது. இது ஒரு இன்னல்கள். 10 நாளுக்கு முன்னாடி அங்கே மதுரை மாநாடுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ரோடை நோண்டி, நல்லா இருக்க ரோடை நோண்டி ரோடு போட போகிறேன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
நல்லா இருக்க ரோடு நல்லாவே இருக்குது. ஒரு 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 லாஸ்ட் மந்த் நான் ட்ராவல் பண்ணேன் அந்த ரோட்டில். வேறு பர்சனல் ஒர்க்காக போயிருந்தேன். நல்லா இருந்த ரோடு, அங்கே ரோடு போடணும்னு அவசியமே கிடையாது. நல்லா இருக்க ரோடு அங்கே. அந்த ரோடை இப்போ நோண்டி இப்போ அந்த இடத்துல டிவைடர் வச்சு ஊர் உள்ள போய் சுற்றின்னு வர மாதிரி வச்சு, ஏன்னா அங்கெல்லாம் கஷ்டப்படுவாங்களே, மக்கள் கஷ்டப்படுவாங்க. ஐயோ அந்த மாநாடுக்கு போனேன் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்னு மக்கள் தன்னோட மென்டாலிட்டியில் சொல்லணுன்றதுனால இந்த அளவுக்கு ஒரு இன்னல் மக்களுக்கு தராங்க. இது மக்களுக்கு எதுக்கு கொடுக்குறீங்க? இது மக்கள் கொடுக்கணும் அவசியமே இல்லையே. இதுல
நீங்க இப்போ ரோடு போடுறதே வந்து இப்போ ரோடு போடுறதுக்கான ஒரு வேலை செய்யறதே தவெகவோட மாநாட்டை வந்து நம்ம சீர்குலைக்கணும் அப்படின்றதுக்காக தான் கவர்மெண்ட் ரோடே போடுறாங்கன்னு ஒரு விமர்சனம் வைக்கிறீங்க.
ஆமா. சார் நல்லா இருக்க ரோடு எதுக்கு சார் நோண்டுறீங்க ஃபர்ஸ்ட்டு? சார் நல்லா இருக்க ரோடு சார். இதெல்லாம் விடுங்க சார். ஒரு ஒரு பக்கத்துல இருக்க ஒரு தவெகவோட உறுப்பினர்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அக்கா ஒருத்தவங்க போய் பார்த்துருக்கு. அதாவது மாநாடு இடம் அறிவிச்ச உடனே பூஜை போட்டா ஃபர்ஸ்ட் நாளே போய் பார்த்துருக்காங்க. அவங்க போன அன்னைக்கு அந்த ரோடு நல்லா இருந்திருக்கு. இன்னைக்கு அந்த ரோடு உள்ள போக முடியல. அப்ப என்ன ரீசன்? அப்போ அந்த அளவுக்கு நீங்க வந்து பயப்படுறீங்க. விஜய் அண்ணாவை பார்த்து ஃபர்ஸ்ட்டு பயம் இருக்கு உங்களுக்கு. விஜய் அண்ணாவை ஃபர்ஸ்ட்டு பயந்து இவங்க என்னென்ன அளவுக்குலாம் இதை முட்டுக்கட்டை போட்டு நிறுத்த முடியுமோ அவங்க நிறுத்துறாங்க. இதுதான் இந்த மாநாடோட ஒரு மிகப்பெரிய வெற்றியாகவே இருக்கும். அதாவது ஒரு ஒரு பைப்பில் ஓட்டை இருக்கும் சார். அந்த பைப் ஓட்டையில் தண்ணி ஒழுவிட்டு இருக்கும். நம்ம அந்த தண்ணியை அடைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது எங்கெல்லாம் கேப் கிடைக்குன்னு பார்க்கும். அந்த கேப் வந்து பெருசாகிடும். அப்போ நீ வச்ச விரலும் சின்னதாகிடும், ஓட்டை பெருசாகிடும், தண்ணி அடக்கவே முடியாது. காட்டாற்று வெள்ளம் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் விஜய் அண்ணாக்கு மாநாடுக்கு மக்கள் வெள்ளம் கண்டிப்பாக சேரும் சார்.
அதான் சார், இந்த மாநாட்டை பொறுத்து முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ வந்து விஜய் பொறுத்து வந்து இன்னும் பெரிய கூட்டணி கட்சிகள் வரல அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு. ஸோ இந்த மாநாட்டு கூட்டத்தை பொறுத்து தான் முக்கியமான கூட்டணி கட்சிகள்லாம் விஜய் நோக்கி வரப்போறாங்க அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குல்ல. இப்போ வந்து ஓபிஎஸ் வரப்போறாரு அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு. அந்த மாதிரி விஜய்க்கு வந்து இந்த கூட்டத்தை வச்சு நம்ம வந்து கூட்டணி கட்சிகளை வந்து வர வைக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் இருக்கா?
கண்டிப்பாக. அதாவது இந்த எல்லா கேள்விகளுக்கும், அதாவது தவெக வந்து ஏடிஎம்கே கூட கூட்டணி போதா, இல்லை பிஜேபியோட பிடிஎம்மா, இல்லை இவங்கள கூட்ட வச்சுக்க போகிறாங்களா, ஓபிஎஸ்சியோ பன்னீர்செல்வத்தை யாரை கூப்பிட்டு உள்ள வச்சுக்க போகிறாங்கன்ற எல்லா பதிலுக்குமே மாநாடு அன்னைக்கு பதில் வரும். மாநாடு அன்னைக்கு விஜய் ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருப்பாரு. அது எல்லாம் சர்ப்ரைஸாவே இருக்கட்டுமே. அது ஒரு சர்ப்ரைஸாவே இருக்கட்டுமே.
அதான் சார், இப்போ வந்து அதிமுகவில் ஒரு முக்கியமான தலைவர்கள் வந்து இப்போ வந்து அன்வர் ராஜா வந்து வெளியே போறாரு, மைத்ரேயன் வெளியே போறாரு அப்படின்னும் போது யாராவது ஒருத்தர் புதுசாக வந்திருக்காங்கன்னா அவங்க மேலே ஒரு நம்பிக்கை இருக்கும்.
ம்.
இப்போ விஜய் மேலே ஒரு நம்பிக்கை இருக்கும். அவர் வந்து கொள்கையை வந்து அம்பேத்கர் பெரியார்னு சொல்றாரு, இப்போ வந்து காமராஜர்னு சொல்றாரு. ஸோ நம்ம இருந்த கட்சிக்கும் அதே கொள்கை தலைவர் தான் அப்படின்னும் போது நம்ம விஜய் சைடு போகாம மறுபடியும் எங்களுக்கு வந்து அதிமுக மேலே விமர்சனம் இருக்குன்னு சொல்லிட்டு விஜய் நோக்கி போகாம மறுபடியும் திமுக தான் போறாங்க. அந்த அளவுக்கு நம்பிக்கை வந்து விஜய் கொடுக்கலையோ?
இல்ல, இல்ல. அப்படி இல்ல சார். நீங்க இங்க வந்து பிரிச்சு பேசுறீங்க. நீங்க வந்து தவெக வந்து தனி. அதிமுக, டிஎம்கே ஒண்ணு. ஃபர்ஸ்ட்டு அத புரிஞ்சுக்கோங்க.
ஓகே,
ஏடிஎம்கே, டிஎம்கே ஒண்ணு. இவங்க 2 பேரும் வந்து இருங்க, இருங்க.
அப்போ நீங்கள் அதிமுக கூட கூட்டணி போகிறதுக்கு சான்ஸ்.
இல்ல போல சார். சார் போலன்றது வந்து அவரே சொல்லிட்டாரு சார். நெறைய இடத்துல டைரக்ட்டாவும் சொல்லிட்டார், இன்டைரக்ட்டாவும் சொல்லிட்டார். அதான் சொல்லிட்டேன் இல்லையா?
பாஜக வெளியே போனால் கூட நீங்கள் போக மாட்டீங்க.
சார் அப்படி இல்ல சார். இங்க பாருங்க. கூட்டணி பத்தி பேசுறதுக்கான டைம் வந்து விஜய் அண்ணா வந்து மாநாடுல சொல்லுவார். என்ன விஷயங்கள்ன்றதெல்லாம் அதெல்லாம் வந்து செகண்டரி. அந்த இது விட்டுருங்க. இப்ப நீங்க கேட்ட கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் சொல்றேன். அன்வர் ராஜாவே வச்சுக்கோங்க. ஏடிஎம்கேலேருந்து வெளியே வர்றாரு. டிஎம்கே கூட போய் சேர்றாங்க. சார் அங்காளி பங்காளி சார் டிஎம்கே ஏடிஎம்கேவும். ஏடிஎம்கே டிஎம்கே அங்காளி டேய் நீ இருந்தா நீ இரு 5 வருஷம், நான் 5 வருஷம் வெளியே இருக்கேன். இல்ல நான் 5 வருஷம் உள்ள இருக்கிறேன். நீ யாரையும் உள்ள விட்டுறக்கூடாதுன்னு பேசுற அளவுக்கு உள்ள ஒரு அங்காளி பங்காளியான கட்சி சார். இதனால தான் வந்து அந்த அந்த மாதிரி ஒரு செயல்கள் நடந்துட்டு இருக்கு. அதை தவிர்த்து வேற ஒண்ணும் இல்ல. நம்பிக்கை இல்லாத ஒரு காரணத்தினால மட்டும்லாம் கிடையாது. இவங்க அங்காளி பங்காளி, அதனால அவங்களுக்கு கூட இருக்கிறாங்க.
இப்போ வந்து யார் வந்து பிஜேபியோட அரசியலை யார் கரெக்டாக எதுக்குறாங்களோ அதுக்காக தான் திமுக தான் நல்லா எதுக்குறாங்க, கரெக்டாக தமிழ்நாட்டோட அரசியலை பேசுகிறாங்க, அதனால அங்கே போகிறேன்னு சொல்கிறத வந்து நீங்கள் வந்து ஒரு பொருட்டா மதிக்கலையோ? சார்.
சார் ஃபர்ஸ்ட்டு டிஎம்கே வந்து என்ன பிஜேபி எதிர்க்கிறாங்கன்னு தெரியலையே சார்.
இல்லை சார், நான் அன்வர் ராஜாவோட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவாக சொல்கிறேன்.
சார் என்னோட கொஸ்டின் சிம்பிளான ஒரே ஒரு கொஸ்டின் சொல்றேன். ஃபர்ஸ்ட்ல டிஎம்கே பிஜேபி எதிர்க்கிற காரணம் என்னன்னு யாருக்குமே கிளியரா இது வரைக்கும் தெரியல. ஏதோ சும்மா பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க இந்தியால இருக்காங்க, அவங்க என்டிஏ கூட்டணியில இருக்காங்கன்ற ஒரு காரணம் மட்டும் தான் தவிர்த்து மற்ற வேற எதுவுமே அவங்க பெருசா எதிர்க்கல. சும்மா ஒரு நாடகம் தான் போட்டுட்டு இருக்காங்க. நாடகம், அதாவது டிஎம்கேனாலே நாடகம் தான். அந்த நாடகம் தான் இன்னுமே அரங்கேறிட்டு இருக்குது. விஜய் அண்ணா என்ன சொல்லியிருக்காரு? கொள்கை எதிரி வந்து யாரை சொல்லியிருக்காரு? பாஜக சொல்லி.
பாஜகவை சொல்லியிருக்கேன்,
என்ன கொள்கை? பாஜகவோட கொள்கை என்ன? அவங்களால மதவாதியத்தை தவிர்த்து இங்க தமிழ்நாட்டுல இருக்க முடியுமா?
மதவாத கொள்கை.
இந்துசம் தவிர்த்து மற்ற இதை வந்து அவங்களால, அதை தான் ஒரு கொள்கை எதிரியா சொல்றாரு. ஆனா டிஎம்கே அதை கூட சொல்லலையே. எது எடுத்தவொடனே வந்து டிஎம்கேவோட அப்போஸ் பண்றது, ஏடிஎம்கே இது பிஜேபி கூட அப்போஸ் பண்ணிட்டு இருக்கிறது. சார் தேவையில்லாத அந்த இதெல்லாம் இது இது பண்ணிட்டு இருக்காங்க சார் அது. ஸோ அதனால கொள்கை வேற, அரசியல் எதிரி வேறன்றதை அண்ணன் தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ அந்த டாபிக் ஆல்ரெடி நிறைய பேசிட்டாங்க.
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.